மிதிகம லசா எனப்படும் வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகர ஒரு துப்பாக்கிதாரியால் கொல்லப்பட்டதுக்கு நேற்று இலங்கை எதிர்க்கட்சிகள் பாராளுமன்றத்தில் துக்கம் அனுஷ்டித்தன. அனைவரும் கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு என்று கூடியிருந்தார்கள். கருப்பு என்பது துக்கத்தின் நிறம்தான். ஆனால் அதே ஆடையில் உள்ள துக்கத்தின் ஒரு சதவீதமாவது முகத்திலும் பொங்கி பிரவாகம் எடுத்திருந்தால் கொஞ்சம் யதார்த்தமான சினிமா மாதிரி இருந்திருக்கும். ஆனால் அவர்களது வாளிப்பான புஷ்டியான முகங்களில் அப்படி எந்தவித கவலை கோடுகளும் பதிந்திருக்கவில்லை. கொல்லப்பட்ட மிதிகம லசா ஐஆர்சி எனப்படும் பதிவு செய்யப்பட்ட கிரிமினல் வரிசையில் எப்போதுமே முன்வரிசையில் இருந்தவர் என்றும் நிழல் உலக தாதாவாய் அடையாளம் காணப்பட்டவர் என்றும் சொல்கின்றன போலீஸ் ரெக்கார்டுகள். இவரை கொன்றது ரொட்டும்பா அமில எனப்படும் துபாயை தளமாக கொண்டு இயங்கும் மற்றொரு பாதாள தாதா என்று சொல்லப்படுகிறது. மிதிகம லசா, ரொட்டும்பா அமில, ஹரக்கட்டா எனப்படும் இந்நாட்களில் தங்கல்ல சிறையில் இருக்கும் தாதா எல்லாமே ஒரு காலகட்டத்தில் ஒரே கூட்டணியில் இருந்தவர்கள் என்று சொல்கின்றன சமூக ஊடக செய்திகள். மேலும் மிதிகம லசாவின் கிரிமினல் சரித்திரத்தை பார்க்கும்போது அவருக்கு எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச எப்படி வேட்புமனு தாக்கல் செய்ய அனுமதி கொடுத்தார் என்று ஆச்சரியமே மேலிடுகிறது. சில வழக்குகளில் குற்றவாளியாக்கப்பட்டிருக்கிறார். காலி மாவட்ட நீதிமன்றத்தில் இரண்டு வழக்குகள், மாத்தறை மேல் நீதிமன்றத்தில் இரண்டு வழக்குகள், குருநாகல மேல் நீதிமன்றத்திலும் இரு வழக்குகள் என்று அவர் எப்போதும் சாந்தியடையாத ஆத்மா மாதிரி அலைந்து கொண்டுதான் இருந்தார். கொலை, கொள்ளை என்று பல்வேறு குற்றச்சாட்டுகளுடன் தொடர்பு பட்டிருந்த மித்திகம லசாவை தவிர வேறு யாருமே சஜித் பிரேமதாசவுக்கு கிடைக்கவில்லை போல இருக்கிறது. ஒரு கிரிமினல் பிரதேச சபை தலைவரான பின்னால் மக்கள் வாக்கு போட்டு அவரை நாற்காலியில் உட்கார வைத்த பின்னால் அவரது பெயருக்கு முன்னால் மந்திரி என்றும் சேர்மன் என்றும் புது அடைமொழி வந்து விடுகிறது. என்னதான் இருட்டு பக்கங்களால் நிரம்பிய வாழ்வு என்றாலும் மித்திகம லசா ஒரு மக்கள் பிரதிநிதி என்பதில் சந்தேகமில்லை. அதே நேரம் எந்த வார்த்தை ஜாலத்தாலும் நடந்திருக்கக்கூடிய இந்த கொலையை நியாயப்படுத்தவே முடியாது. ஆனால் இப்படியான குற்றச்சரித்திரம் உள்ள நபர்களுக்கு வாழ்நாள் பூராவும் யாரோ எதிரி குறிவைத்தபடியே இருப்பான். அந்த எதிரிக்கு லசா போன்றோரினுடைய பதவி ஒரு பொருட்டல்ல. தன்னை போன்ற சக கிரிமினல் என்றே அவன் கணக்கை தீர்ப்பான். இதுதான் வெலிகம பிரதேச சபை தலைவர் விடயத்தில் நடந்திருக்கிறது. ரவுஃப் ஹக்கீமும் முஜிபுர் ரஹ்மானும் சாமர சம்பத் போன்றோருடன் சேர்ந்து கொஞ்சம் அதிகமாகவே மித்திகம லசாவுக்காக அழுததை பார்க்க முடிந்தது. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு திகனையில் நடந்த வன்முறையின் போது கொல்லப்பட்டவர்களுக்கு, இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மே மாதம் பிள்ளைகள் முன்னால் கொல்லப்பட்ட குருநாகல் மாவட்ட ஒரு அப்பாவி தகப்பனுக்கு இப்படியெல்லாம் எதிர்வினை ஆற்றியிருந்தால் இந்த உலகம் எவ்வளவு நன்றாக இருந்திருக்கும். இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் வன்முறையின் போது கண்டி உடத்தளவின்னவில் பத்து முஸ்லிம் இளைஞர்கள் கொல்லப்பட்டார்கள். அத்தனை பேரும் முஸ்லிம் காங்கிரஸ் ஆதரவாளர்கள். அவர்களுக்கு கிடைத்த நீதி என்ன? நிராதரவாய் நின்ற அந்த குடும்பத்தினுடைய உறுப்பினர்கள் தான் உண்மையை சொல்ல வேண்டும். ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகளும் எதிர்வினையாற்றிய விதத்தை பார்க்கும்போது ஒரு விஷயம் புரிந்தது. மித்திகம லசாவை அரசுதான் கொன்றது என்று பிம்பத்தை ஏற்படுத்த இவர்கள் நாள் முழுக்க கூப்பாடு போட்டிருக்க வேண்டும். அல்லது மிதிகம லசா பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கிடையேயும் செல்வாக்கான ஒரு பேர் வழியாக இருந்திருக்க வேண்டும். மிதிகம லசா போன்றோருக்கு வாக்களித்த மக்களை குற்றம் சொல்வதில் எந்த தப்பும் இல்லை. ஜனநாயகம் என்பது இலங்கை போன்ற மூன்றாம் உலக நாட்டில் ரொம்பவே செலவு பிடித்த ஒரு விஷயம். தாம் வெல்வதற்காக இப்படியான நபர்கள் பொருளாதாரம் நசிவுற்ற மக்களிடையே தாராளமாக நடந்து கொள்வார்கள். அவர்களின் சுக துக்கங்களில் பங்கேற்பதாய் காட்டிக்கொள்வார்கள். ஏராளமாக உதவுவார்கள். இது இன்று நேற்றல்ல, நாற்பது ஐம்பது வருடங்களுக்கு முன்பே தாதா அரசியல் எழுதிய விதி இதுதான். நாம் நேற்று கொலம்பியாவில் பிறந்து எண்பதுகளில் கொக்கைன் போதைப்பொருள் சாம்ராஜ்யத்தை நிறுவிய ஃபோர்ப்ஸ் சஞ்சிகையின் கணிப்பின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏழாவது உலக பெரும் கோடீஸ்வரர் என்று நாமகரணம் சூட்டப்பட்ட பாப்லோ எஸ்கோபரினுடைய சரித்திரத்தை மேய்ந்து கொண்டிருந்தோம். இன்று இரண்டாவது பகுதி. பப்லோவையும் அவரது போதைப் பொருள் நெட்வொர்க்கான மேட்லின் கேட்லியையும் இலங்கையில் இருக்கும் எந்த ஒரு சுண்டக்காய் போதைப் பொருள் மாஃபியாவுடன் ஒப்பிடவே முடியாது. பப்லோவின் மார்க்கெட்டும் சரி, செய்த கொடூரங்களும் சரி, நம் கற்பனைக்கும் அப்பாற்பட்டவை. பப்லோவின் சரக்குகள் அமெரிக்காவை திண்டாடி தெருவில் நிற்க வைத்தன. மில்லியன் கணக்கான அமெரிக்க இளைஞர்கள் போதைக்கு இரையானார்கள். நாளடைவில் பப்லோவின் சரக்குகள் ஐரோப்பாவிலும் கொடியேற்றின. பப்லோ நமது லோக்கல் தாதாக்களைப் போல உள்ளூரில் பெரிதாய் கடை பரப்பவில்லை. ஆனால் அவர்தான் இன்றைய அடிப்பொடி தாதாக்களுக்கெல்லாம் ஆசான். நம் நாட்டில் பாதாள உலக தாதாக்கள் வீதியில் சுட்டுக்கொண்டு இறந்து போவார்கள். ஆனால் கொலம்பியாவில் பப்லோவை எதிர்த்து ஒரு ஈ காக்கா உட்காராது. அனைத்து போதை டான்களையும் சேர்த்து கூட்டணி அமைத்து பப்லோவே தாதாவாக இருந்தார். ஆனால் கொலம்பியாவிலும் இங்கே போல கொலைகள் நடக்கும். ஆதாரமே இல்லாத கொலைகள். வெறுமனே சாலையோரம் ஒரு பிணம் கிடக்கும், அவ்வளவுதான். கொலையுண்டவர் என்ன செய்து கொண்டிருந்தார் என்று பார்த்தால் அவர் போதை தடுப்பு பிரிவில் பணியாற்றியிருப்பார். என்ன தீர்வு என்று கொலம்பிய அரசு திணறிக் கொண்டிருந்த போதுதான் லாட்டரி மாதிரி அமெரிக்காவினுடைய ஒப்பந்தம் வந்தது. இந்த ஒப்பந்தத்தில் இருந்த மிக முக்கியமான வாக்கியம் ஒன்று இருக்கிறது. இரு தரப்பிலும் கைதாகும் போதை கடத்தல்காரர்களை அரசுகள் பரஸ்பரம் கேட்டுக்கொண்டால் அந்தந்த நாட்டு நீதி விசாரணைக்கு அவசியம் அனுப்பி வைக்க வேண்டும் என்பது. இந்த வாக்கியத்தை போட்டதற்கான காரணமே கொலம்பியாவில் கைதாகும் போதைப் பொருள் கடத்தற்காரர்களை எந்த முன்னறிவிப்புமின்றி அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்வதுதான். கொலம்பியாவில் சிறையில் இருந்தால் அது சிறையாகவே இருக்காது என்று அமெரிக்காவுக்கு தெரியும். ஜெயிலர்கள், சிறை அதிகாரிகள் என்று அனைவருக்கும் லஞ்ச பணத்தை வழங்கி மேலும் சொகுசாய் இருந்திருப்பார்கள். பெரும் பெரும் சட்டத்தரணிகள் வரிசையில் நின்று பிணை எடுப்பார்கள். போலீஸ் வலுவான ஆதாரங்களை ஜென்மத்திலும் சமர்ப்பிக்காது. சில நாட்களில் வழக்குகள் ஒன்றுமில்லாமல் ஆகிவிடும். ஆனால் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டால் காலம் முழுக்க நிரந்தர சிறையே கிடைக்கும். பப்லோ எஸ்கோபருக்கு இந்த ஒப்பந்தம் சுத்தமாக பிடிக்கவில்லை.
என்ன செய்யலாம் என்று கருவி கொண்டிருந்தவர் வேறு வழியின்றி அரசியலுக்குள்ளே வருகிறார். அப்போது கொலம்பியாவில் கன்சர்வேட்டிவ் என்றும் லிபரல் என்றும் இரண்டு கட்சிகள் இருந்தன. இரண்டுமே தேர்தல் மேடைகளில் போதைப் பொருளை எதிர்த்தன. பப்லோ லிபரல் கட்சியில் சேர்ந்து வெற்றி பெற்று பாராளுமன்ற உறுப்பினரானார். அமெரிக்கா கொலம்பியா போதைப் பொருள் தடுப்பு ஒப்பந்தம் பற்றி பாராளுமன்றத்தில் விவாதம் நடந்த தினம் பப்லோ எஸ்கோபர் தன்னுடைய கன்னி உரையை ஆற்ற எழுந்தார். மாதத்துக்கு குறைந்தபட்சம் அறுபது மில்லியன் டாலர்கள் பிசினஸ். மேட்லின் காட்டல் என்ற போதை சாம்ராஜ்யத்தினுடைய தலைவராய் ஒரு நிறுவனம் போல படிநிலைகள், நூற்றுக்கணக்கான டை கட்டிய ஊழியர்கள், கணக்கு வழக்குகளை பக்காவாக வைத்துக் கொள்ள கம்ப்யூட்டர் வசதிகள், உலகம் முழுவதும் நினைத்த மாத்திரத்தில் தொடர்பு கொள்ள தொலைத்தொடர்பு சௌகரியங்கள், நினைத்த நேரத்தில் நினைத்த இடத்துக்கு பறந்து செல்ல கம்பெனிக்கென்று தனி விமானங்கள், ஹெலிகாப்டர்கள், ஆயிரக்கணக்கான சரக்கு லாரிகள், கார்கள், வேன்கள், கொலம்பியாவில் உள்ள அத்தனை மாகாணத்து போலீசாரையும் சமாளிக்க தனி ஒரு படை. மார்க்கெட்டிங் படையால் முடியாத போது சரக்குகளை மீட்டுக் கொண்டு சேர்க்க தனியே ஒரு மீட்பு படை என்று வளையம் போல செய்திருந்த பப்லோவுக்கு பேச என்ன இருக்கிறது என்று ஆளும் கட்சி எதிர்கட்சி வேறுபாடின்றி சுவாரஸ்யமாக அவதானித்தார்கள். ஆனால் பப்லோ பேசத் தொடங்கினார். எனக்கு சற்றும் தொடர்பில்லாத போதை வர்த்தகம் குறித்து பேச என்னை அழைத்திருக்கிறீர்கள், மிக்க நன்றி. எனக்கு அது பற்றி எதுவும் தெரியாது. ஆகவே வேறொரு விஷயம் குறித்து பேசுகிறேன். போதை பணத்தில் செழிக்கும் வர்த்தகர்கள் பற்றி இத்தனை கவலைப்படுகிறீர்களே, நம் நாட்டில் ஒரு வேளை உணவுக்கு கூட வழி இல்லாமல் அவதிப்படும் பாமரர்களை பற்றி என்றைக்காவது நீங்கள் இப்படி கூடி விவாதித்ததுண்டா? அவர்களுக்கு ஏதாவது செய்ததுண்டா? ஏதோ என்னால் முடிந்தது. மாதம் ஒரு கிராமத்தை நான் தத்தெடுத்துக் கொள்ள முடிவு செய்திருக்கிறேன். அவர்களது அடிப்படை தேவைகளை தீர்த்து வைக்க என்னாலான முயற்சிகளை மேற்கொள்ளவிருக்கிறேன் என்று பேசிவிட்டு எழுந்து போனார் பப்லோ. இப்போது உங்களுடைய எண்ணத்தில் பலவிதமான சிந்தனைகள் வரலாம். பாராளுமன்ற உறுப்பினர் பப்லோவின் வியாபாரம் பல்கி பெருகியது. ஆனால் யாருமே நீ ஒரு போதை குற்றவாளி என்று பாராளுமன்றத்தில் அவர் சட்டையை பிடிக்கவில்லை. பப்லோவின் மிருகத்தனம் பற்றிய அபரிதமான பயம்தான் இதற்கு காரணம். ஒரு கட்டத்தில் இதையெல்லாம் ரகசியமாக வைத்துக் கொள்ளவே முடியாது என்கிற அளவுக்கு பணம் பெருங்கடலாக பொங்கி பெருகத் தொடங்கியது. சிறு தொழிலாக இருக்கும் போது ரகசியம் காக்கலாம், பதுங்கி பதுங்கி செய்யலாம், பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளலாம். அதுவே பெரிய சாம்ராஜ்யமாகும் போது எதை மறைக்க முடியும்? பப்லோ தன்னுடைய ஆட்களுக்கு சொன்னான், ஆம், நாம் கடத்தல் செய்கிறோம், போதை கடத்தல் தான், இனி மறைக்காதீர்கள். மாறாக பிரச்சனை தரக்கூடிய அதிகாரிகள், அமைச்சர்கள், காவலர்கள், நீதிபதிகள் யாராக இருந்தாலும் பணத்தை கொடுத்து விடுங்கள். உலகத்தில் ஒவ்வொருவருக்கும் ஒரு விலை உண்டு. ஏழை எளிய மக்களை எப்போதும் நினைவில் வைத்திருங்கள். அவர்களுக்கு முடிந்த போதெல்லாம் உதவி செய்து கொண்டே இருங்கள். அவர்கள் கேட்காமலேயே செய்வதன் மூலம் நீங்கள் எதிர்பாராத பல உதவிகளை அவர்களிடமிருந்து பெற முடியும் என்று அறிவுரை வழங்கினார். பணத்துக்கு மசியாதவர்களை என்ன செய்வது என்று பப்லோவிடம் கேள்வி கேட்டார்கள் அவரது அடிபொடிகள். தீர்த்து விடுங்கள் என்றான் பப்லோ.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று எண்பத்தி மூன்றாம் ஆண்டு காலகட்டத்தில் கொலம்பியாவில் பப்லோ பணம் கொடுத்து விலைக்கு வாங்கிய அரசு அதிகாரிகள், அமைச்சர்கள், எம்பிக்கள், நீதிபதிகளினுடைய எண்ணிக்கை பல நூறுகள்ல இருக்கும். அத்தனை பேருக்கும் பப்லோவின் அலுவலகத்திலிருந்து தனியொரு மாத சம்பளம் போகும். பணமாக வேண்டாம் என்றால் பொருளாக போகும். இந்த உலகத்தில் என்னால் முடியாத காரியம் என்று எதுவும் இருப்பதாக தெரியவில்லை என்பது எஸ்கோபரினுடைய புகழ்பெற்ற தன்னிலை விளக்க உரை. சரி, இதெல்லாம் நடக்கும்போது ஒரு ரங்க திசாநாயக்கவோ ஒரு ஷானி அபேசேகரவோ அங்கே இருக்கவில்லையா என்று நீங்கள் கேட்கலாம். அப்படி ஒருவர் இருந்தார். அவர் நீதி மற்றும் சட்ட ஒழுங்கு அமைச்சர் ரொட்ரிகோ. பப்லோவை எதிர்கொள்ள வேண்டும் என்பதால் பாராளுமன்றத்தில் பெரிதாக இருக்க மாட்டார் அவர். ஆனால் பப்லோவினுடைய போதைப் பொருள் நெட்வொர்க்கை ஒழித்து கட்ட தொடங்கினார். திடீர் திடீரென்று பப்லோவினுடைய ஆட்கள் கைதாக ஆரம்பித்தார்கள். அத்தனை பேரையும் பிடித்து அமெரிக்காவுக்கு ஏற்றிவிட்டுத்தான் மறுவேலை பார்ப்பார் ரொட்ரிகோ. அவருடைய விதி நடுத்தெருவில் வைத்து தீர்மானிக்கப்பட்டது. இரத்த குவியலாய் அமரராகி போனார் ரொட்ரிகோ. இதற்கு அடுத்ததாய் பப்லோ செய்த வேலை எந்த ஒரு மனித குலமும் அங்கீகரிக்காத ஒரு பயங்கரம். கொலம்பியாவினுடைய உச்ச நீதிமன்ற கட்டடத்தை எம் நைன்டீன் எனப்படும் கூலிப்படையை ஏவி கைப்பற்றி நீதிமன்ற ஆவணங்கள், குற்றவாளிகளுடைய ஃபைல்களை எல்லாம் தீக்கிரையாக்க உத்தரவிட்டார். ஆனால் அன்று நடந்தது மிகப்பெரிய ஒரு விபரீதம். உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி உட்பட பதினோரு நீதிபதிகள் இறந்து போனார்கள். அவர்களோடு சேர்ந்து தொண்ணூறுக்கும் மேற்பட்ட நீதிமன்ற ஊழியர்கள் கொல்லப்பட்டார்கள். கொலம்பியா துக்கத்தினம் அனுஷ்டித்தது. ஜனாதிபதி உரையாற்றினார். ஆனால் பப்லோவை மீறி ஒரு புல் பூண்டை பிடுங்க முடியவில்லை. தன்னுடைய ஆட்களை எந்த ஆதாரமும் இல்லாமல் பொய்க்குற்றம் சோடித்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்வதால் தான் கொலம்பிய அரசுக்கு எதிராக போர் பிரகடனம் செய்கிறேன் என்று அறிவித்தார் பாப்லோ. அமெரிக்கா இப்போது பப்லோ மீதான பிடியை இறுக்க தொடங்கியது. கொலம்பிய அரசுக்கு சகல இராணுவ வளங்களையும் வழங்க முன்வந்தது. இதனால் உத்வேகம் கொண்ட கொலம்பிய இராணுவம் ஆயுத குழுக்களை கண்ட இடத்தில் சுடத் தொடங்கியது. இதனால் மேலும் கடுப்பாகி ஒரு வாரத்திற்குள் அடுத்தடுத்த இரு பெரும் சம்பவங்கள் செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தலைநகர் பொகோட்டோவில் இருந்து கிளம்பிய போயிங் செவன் டூ செவன் விமானம் நூற்றி ஏழு பயணிகளோடு குண்டு வைத்து தகர்க்கப்பட்டது. டிசம்பர் ஆறாம் தேதி டாஸ் எனப்படும் கொலம்பிய புலனாய்வு தலைமையகம் வெடிவைத்து கொளுத்தப்பட்டது. இதில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட அதிகாரிகள் துடிதுடித்து பலியானார்கள். ஆளும் கட்சி எதிர்கட்சி என்ற பாகுபாடின்றி அனைவரும் போய் சபாநாயகரிடம் கடிதம் கொடுத்து பப்லோவை பாராளுமன்றத்தை விட்டு தூக்கச் சொன்னார்கள். ஆனால் அதற்கு முன்பே ராஜினாமா செய்துவிட்டு போய்விட்டார் பப்லோ. பாருங்கள், படபடக்கும் இரு குண்டுவெடிப்புகளை மேற்கொண்டு விட்டு அதை உரிமையும் கோரி ஒரு பாராளுமன்ற உறுப்பினராகவும் இருப்பது என்றால் என்ன ஒரு திமிர் இருக்கும். ஒட்டுமொத்த கொலம்பிய போலீசும் முப்படையும் ஒரு கிரிமினலுக்கு முன்பு எந்த அளவுக்கு பலவீனமாக இருந்திருக்கும் என்று யோசித்து பாருங்கள். இப்படியெல்லாம் நடக்குமா என்று ஆச்சரியப்படுகிறீர்களா? ஆனால் அதைவிட பெரிய ஆச்சரியம் இனிதான் வருகிறது. அமெரிக்க போதை தடுப்பு பிரிவுடன் சிஐஏயின் தனி டீம் ஒன்று வந்து கொலம்பியாவில் இறங்கியது. நேரடியாக கொலம்பிய ஜனாதிபதியை சந்தித்துவிட்டு சொன்னார்கள், இவ்வளவு நாளாய் நடந்தது எல்லாம் போதை மாஃபியா விவகாரம், இப்போது நடப்பது தீவிரவாதம், இதற்கு மேல் விட்டு வைத்தால் ஆபத்து, நாங்கள் களத்தில் இறங்குகிறோம் என்றார்கள். பப்லோ பதிலுக்கு ஜனாதிபதிக்கு தூது அனுப்புகிறார். அமெரிக்க ஒப்பந்தத்தை ரத்து செய்து விடுங்கள், கொலம்பியாவின் ஒட்டுமொத்த வெளிநாட்டு கடனையும் ஒரு சிங்கிள் பேமெண்டில் நான் அடைக்கிறேன் என்றார் பப்லோ. குலுங்கி போனது கொலம்பிய நிர்வாகம். சிஐஏ விடவில்லை. பப்லோவை ஒரு வழி பண்ணியே தீர்வது என்று முறைத்துக் கொண்டு நின்றது. பப்லோ ஒரு கட்டத்தில் இறங்கி வந்தார். அவர் ஒரு விசித்திர கோரிக்கையை முன்வைத்தார். தானே கட்டிய ஒரு சொகுசு மாளிகைக்கு சிறை என்று பெயர் வைத்து தான் அதில் இருந்து கொள்ள போவதாகவும் இனிமேல் எந்த வம்பு தும்புக்கும் போவதில்லை என்றும் சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஓராம் ஆண்டு மார்ச் மாதம் அதில் குடியேறினார். ஆனால் இதெல்லாம் வெறும் மேல் பூச்சுத்தான். பப்லோவின் கடத்தல்கள் தொடர்ந்தன. வெளியே இருந்த அடியாட்கள் மூலம் பிசினஸ் நடந்தது. அமெரிக்கா இப்போது பொறுமை மீறி கொலம்பிய அரசை அழுத்த தொடங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் ஒரு திடீர் ஆபரேஷனை மேற்கொண்டு பப்லோவை கைது செய்து கொலம்பிய மத்திய சிறைச்சாலையில் தூக்கி போடும் ஒரு திட்டத்தை வடிவமைத்து கொடுத்தது சிஐஏ. ஆனால் அந்த திட்டம் சிறைச்சாலை அமைச்சு உயரதிகாரி ஒருவர் மூலம் பப்லோவுக்கு கசிய அவர் உடனே தலைமறைவானார். பப்லோ ஒரு தேடப்படும் குற்றவாளி என்று அறிவித்தது கொலம்பியா அரசு. பப்லோவின் மனைவியும் பிள்ளைகளும் போலி பாஸ்போர்ட்டில் ஜெர்மன் செல்ல முயன்றார்கள். ஆனால் விஷயத்தை மோப்பம் பிடித்த சிஐஏ அவர்களை ஜெர்மனியில் கால் வைக்க விடவில்லை. மீண்டும் கொலம்பியாவுக்கு அனுப்பி வைக்க கூறியது. அதன் பின்னர் பப்லோவின் மனைவி ஒரு கண்காணிப்பு வலயத்துக்குள்ளே இருந்தார். அவருக்கு பப்லோ ஒரு வீட்டிலிருந்து டெலிபோன் செய்த போது லொகேஷனை கண்டுபிடிக்க உதவியது அமெரிக்கா அப்போது கொலம்பியாவுக்கு வழங்கிய தொலைத்தொடர்பு நவீன சாதனங்கள். சுற்றி வளைப்பின் போது தப்பியோட முனைந்த பப்லோவின் இதயத்தை துப்பாக்கிச் சன்னங்கள் துளைத்தெடுத்தன. முப்பது பில்லியன் டாலர் சொத்து மதிப்பு கொண்ட உலகத்தின் ஏழாவது பெரிய கோடீஸ்வரன் ஒரு கூரையின் மேல் தன்னுடைய நாற்பத்தி நான்காவது வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இரண்டாம் திகதி இறந்து போனார். பப்லோவின் கதை இதைவிட நீளமானது. போதை வரைந்த பாதையை பற்றி சொல்ல போனால் மணிக்கணக்கில் பேசலாம். ஆனால் ஒரு விஷயத்தை உற்று கவனித்தால் விளங்கும். நமது ஜனாதிபதி அடிக்கடி பாதாள அரசு பற்றி சொல்வார். நாம் பாதாள அரசின் கோட்டை கதவை திறந்திருக்கிறோம் என்பார். அதாவது அரச லாக்காக்களில் இருந்து நிழல் உலகத்துக்கு துணை போகும் அதிகாரிகள் தான் இந்த டீப் ஸ்டேட்டின் நிர்வாகிகள். ஆனால் அன்று கொலம்பியாவை ஆண்டதே பாதாள அரசுதான். நாம் கொஞ்சம் அசந்து தூங்கி இருந்தால் நம் விதியும் அப்படித்தான் முடிந்து போயிருக்கும். கெஹல்பத்தர பத்மே பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட இருந்தார் என்று விசாரணைகள் தெரிவிக்கின்றன. பத்மே போல ஒரு பத்து பேர் வந்திருந்தால் இது மற்றொரு கொலம்பியா தான்.
பப்லோ எஸ்கோபரினுடைய கதை ஒரு கூரையின் மீது ரத்தம் தோய்ந்த உடலுடன் முடிந்து போனது. ஆனால் அவன் விதைத்த வன்முறையும் அவன் உருவாக்கிய ஊழல் சிஸ்டமும் இன்றும் கொலம்பியாவினுடைய ஆன்மாவில் ஆறாத வடுவாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு தனிப்பட்ட குற்றவாளியின் முடிவு ஒரு தேசத்தின் பிரச்சனைகளுக்கு முடிவாகிவிடாது. இன்று இலங்கை ஒரு முக்கியமான முச்சந்தியில் நிற்கிறது. ஒரு புறம் பப்லோவின் பாதை, இனவாதம், வன்முறை, ஊழல் மற்றும் இறுதியில் அழிவுக்கு இட்டுச் செல்லக்கூடிய இன்னும் ஒரு பாதை. மறுபுறம் சட்டத்தின் ஆட்சி, நேர்மை மற்றும் ஒரு தூய்மையான எதிர்காலத்துக்கான கடினமான பாதை. மிதிகம லசா போன்றோருக்காக பாராளுமன்றத்தில் கண்ணீர் விடும் அரசியல்வாதிகள் இருக்கும் வரை நாம் இன்னும் அந்த பழைய பாதையின் நிழலில்தான் இருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் சொல்கிறேன், எந்த கொலையையும் நியாயப்படுத்தவே முடியாது. பப்லோவின் கதை நமக்கு சொல்லும் இறுதி பாடம் இதுதான். அரக்கர்களை உருவாக்குவதும் அவர்களை அழிப்பதும் சமூகம்தான். இன்று நம் தேசத்தில் உருவாகும் அரக்கர்களை அழிக்கும் யுத்தம் தொடங்கியுள்ளது. இதில் நாம் பார்வையாளர்களாக இருக்க போகிறோமா அல்லது அதில் பங்கேற்கும் வீரர்களாக மாறப்போகிறோமா என்பதை நமது மௌனம்தான் தீர்மானிக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.